சமருக்கு சென்ற சிங்கங்கள் இதுவரைக்கும் நாடு திரும்பல. நடந்த நிகழ்ச்சி என்னவென்று எதிர்பார்த்து கொண்டிருக்க நற்செய்தி வரும் என்று இதுவரைக்கும் தெரியல. எப்போது வருவார்கள் வருவார்கள் என்று காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா ஐயா.
ஏண்டாடே, சென்றதோ சிங்கம், ஆண்டதோ குள்ளநரி, இருவருக்கு சமர்.
ஐயா. ஆமா. ஆ.
இது யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்று இதுவரைக்கும் தெரியல.
ஆமா. ஆமா ஐயா.
அதுதான் நம்ம எதிர்பார்த்திருக்கா.
ஆ.
வர்றது யாரு பாரு
வெற்றி மாமா, வெற்றி வெற்றி.
மாப்பிள்ளை.
நம்பிக்கையை போல் துணை நிற்பான் நாம் வழிபடும் ஆண்டவன்.
சரி ஆண்டவா, சரி வாங்க மாப்பிள்ளை.
ஆமா, அங்கே சென்றோம், நமக்கே வெற்றி.
சமருக்கு சென்ற இடத்துல சபாஷ் சபாஷ் பார்த்தேடா,
சூழ்ச்சி செய்தான் மோசக்காரன் துரியோதனனை போன்று மாண்டு மடிந்து
ஆ சபாஷ்.
மடித்து விட்டானா?
விட்டான் துரோகி.
நீண்ட நாட்களாக நமது பகை, நீண்ட நாள் பகையினோடு முடிஞ்சு போச்சு
அது மட்டுமில்லை,
ஆமா ஐயா.
மாப்பிள்ளை.
இது பாருங்க, எனது நாடாக இருந்தாலும் மைத்துனர் சில காலம் அங்கே ஆட்சி செய்ய வேண்டும் மக்களுக்காக. அப்படி விட்டு விட்டு வந்து விட்டேன்.
சரி சரி.
மாமா, ஒரு இன்ப செய்தி, நான் என் நாட்டுக்கு செல்ல வேண்டும்.
என்ன சமாச்சாரம்? ஐயோ பாத்தியாடா டே, இன்னும் எத்தனை காலம் நம்ம நாட்டுக்கு இருக்கிறது?
ஆ. ஆமா.
உங்க மனைவி மக்களோட நீ நாட்டுக்கு போய் சேரணும். உங்க மனைவி அழைச்சிட்டு போ. நாட்டு மக்கள் உனக்காக எதிர்பார்த்திருக்காங்க. கூப்பிடு குழந்தை கூட, கூப்பிட குழந்தைய.
அம்மா குழந்தை.
என்னடா
மா குழந்தை,
கூப்பிடாரு.
என்னப்பா?
சமருக்கு சென்ற மாப்பிள்ளை வெற்றி கண்டு நாடு திரும்பி இருக்கிறாரு.
சரி
வந்த உடனே எங்க நாட்டுக்கு போகணும், எங்க நாட்டை நான் கைப்பற்றிட்டு நான் ஆட்சி நடத்த வேண்டாம். நான் உன் மகள் பட்டத்து அரசி இனிமே உடுத்திட்டு உன் ஆட்சி நடத்த போறேன், கூட்டி அனுப்புன்னு சொல்றாரு. அதனால கிளம்பிட்டேன். பொட்டி வடிக்கெல்லாம் கட்டியடா, பணமைக்கெல்லாம் கட்டியடா, வண்டியெல்லாம் தயாரா?
எல்லாம் கட்டியாச்சு ஐயா. ஆ ரெடி, எல்லாம் ரெடி ஆகுது.
அப்படியே வச்ச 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 வச்சியா போய்க்கினே இருக்கணும்.
ஆமா.
அப்பா இருங்கப்பா, இருந்தது இருந்து இவ்வளவு காலமா இருந்தேன்.
ஏமா ஏமா ஆ ஆ
ஆனா இன்றோ வெள்ளிக்கிழமை. அப்பா பிறந்த பொண்ணு வெள்ளிக்கிழமை வீட்டை விட்டு போனா நாட்டுக்கு ஆகாது, நம்ம வீட்டுக்கு ஆகாது.
ம்
அதனால இன்னைக்கு ஒரு நாள் இங்கே தங்கிட்டு நாளைக்கு சனிக்கிழமை காலையில போயிடுறேன்பா.
ஆ ம் என்னடா சொல்ற நீ?
நல்லபடியா போயிட்டு வரட்டும் ஐயா. போயிட்டு வரட்டும்.
மாமா இங்க வா.
ஆ ஆ
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், எனக்கும் இருக்குது கேள்வி செல்வம்.
சரி.
சுக்கிர திசை இன்று நல்ல நாள் தான் நானும் போவேன் எங்க நாடு.
ம் ம் நீ என்னடா சொல்ற?
அதுல நாளைக்கு போட்டு முடியாதியா?
ஆ சரி மாப்பிள்ள வா மாப்பிள்ள.
முடியாது.
வேணாம் வேணாம் வேணாம். ஒரு 8 மணிக்கு மேலே போக சொல்லுங்க ஐயா.
மாப்பிள்ள ஒத்துக்கிற மாதிரி. ஏன்டா?
5 மணி தான் என் வேலை இருக்குது.
டேய் உன் வேலை ஏன்டா எல்லா நாள் ஓடு எல்லாம் ஏற்றி ஆகி போச்சடா.
ஆமா.
அப்ப என்னடா பொறுப்புக்குது?
ஐயோ, 5 மணி தான் என் வேலை இருக்குது.
5 மணிக்கா?
ஆமா.
நீ இருக்கிற வேலை தான் முடிஞ்சு போச்சடா. யோ வழி கூட்டி அனுப்புற வேலையா?
ஐயோ 5 மணி.
சரி சரி சரி.
ஆமா ஆமா.
அம்மா குழந்தை மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஒத்துக்கிற மாதிரி இல்லைம்மா, நீ கிளம்புமா.
அப்பா இருப்பா, உங்க மாப்பிள்ளைகிட்ட நான் பேசுறேன்பா. உங்க மாப்பிள்ளைகிட்ட நான் பேசுறேன்பா.
அப்படியா?
ஆமா, நான் சொன்னா கேட்பாரு.
அந்த தைரியம் தான் போருமே. சரி பேசி நீங்க ரெண்டு பேரும் சம்மதப்பட்ட எங்களுக்கு என்ன இது இடையில?
ஏங்க இப்படி வாங்க. என்ன அப்படி பாக்குற?
மூஞ்சி குழம்பிதான்.
ஐயோ ஐயோ கோயம்பிடும்.
அத்தை மகளை விட்டு வச்சா என்ன மிஞ்சருனியா என்ன?
ஏங்க இன்று வெள்ளிக்கிழமை
அதனால்தான் நல்ல நாள்ல தான் நம்ம போகணும் நம்ம நாட்டுக்கு.
இது வேணாங்க, சொல்றது கேளுங்க.
ஏங்க ஏன்?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, பெண்ணு நாட்டை விட்டு வீட்டு விட்டு போனா நாட்டுக்கு ஆகாது, நம்ம வீட்டுக்கு ஆகாது. அதனால நாளைக்கு சனிக்கிழமை காலையில போயிடலாங்க.
உனக்கு அந்த சனியினுடைய கிரகம் இருக்கு, எனக்கு சனி பிடிச்சி முடிஞ்சு போச்சு 31வது நாளாதான்.
எப்படி என்ன சொல்ல வர நீ?
முடியாதா? முடியாதா?
நாளைக்கு போலாம்.
சரி, பிடிவாத குணம் பெண்களுக்கு விடுமா உந்தன.
நான் அப்பா கிட்ட சொல்லிட்டா
அதிகாலை 6 மணிக்கே பயணத்துக்கு மாமா புறவிகளை பூட்டி வைக்க வேண்டும்.
கண்டிப்பா உன் வார்த்தை நான் மீற மாட்டேங்க.
என்ன மாப்பிள்ள?
கதிரவன் உதயமாவதற்குள் என்னால் போவேன்.
யோ, 2 நாளா பூட்டி வச்சுக்குது. நீ எப்போ வருவோ வருவனு பூட்டி வச்சுட்டு நிறுத்திங்க. என்ன குதிரை தயாராகுதாடா?
அது
எல்லாம் ரெடி ஆகுது.
எல்லா வண்டியும் சரியாகுது.
ஆ
பொருள் போட்டி, பொருள் போட்டியா?
நீ இந்த பொன் பொருளை பாத்தியா போடுறவன் அவன். நீ சின்ன வேலைக்கு தான் ஏன் போற?
ஆ
இல்ல மாமா, புறவில நம்ம
இல்ல மாப்பிள்ள, அவன் புருவி போட்டுறவன், துணி போடுறவன், சக்கை போடுறவன், அவனை கூட உட்காந்து நம்ம சவாரி செய்யறத நான் பொறுப்பு.
நினைவு மறந்து விட்டால் அதுக்காக நினைவுபடுத்துகிறேன்.
மாப்பிள்ளை குதிரைலாம் நான் பத்துங்கிறாரு.
பத்து பத்து.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, நீங்க தயார் தானே? நாளைக்கு கிளம்புறியா? மா கொண்டாய் எல்லாம் சரி தயார் பண்ணு, நாளைக்கு வண்டி கிளப்பு.
ஆ ரெடி. ஆ
நினைவு மறக்கூட மறுநாள் ஞாயிறு போற சொல்றாரு, புரியுதா?
ஆமாங்க. இல்ல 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 இல்ல, சனிக்கிழமை காலையில உன் வார்த்தை நான் மீற மாட்டேங்க.
நியாயம் இல்லை இல்லை, காலையில் 6 மணிக்கெல்லாம் கிளம்புங்க. கிளம்புங்க கிளம்பு கிளம்புங்க.
நீ எப்ப கோப்பி எப்ப விடுறேன் சொல்லுங்க. என்னங்க அப்படி கீழே இருந்து மேல இருந்து அப்படி பாக்குறீங்க?
நான் பார்க்காத யாரு பாப்பா?
பாருங்க, உனக்கு இல்லாத உரிமை என்ன?
அழகான உருவம், ஆளை அப்படியே மயக்கும் இளமையான பருவம், பார்த்தோர் மயங்கும் பருவச்சிலை. அத்தை மகளே, என்ன பிடிச்சிருக்கா இல்லையா?
ஐயோ, என்ன இப்படி கேக்குறீங்க? சத்தியமா ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குங்க,
என்ன சத்தியமா உன்னை ஆறு என்ன இது வார்த்தை?
ரொம்ப பிடிக்குதுங்க மாமா, ரொம்ப பிடிக்குது மாமா.
மாமா உன்னை பிடிக்க சொல்லக்கூடாதா? பாடும் போது நீ தென்றல் காற்று பருவ மங்கை பாடும் போது நான் தென்றல் காற்று பருவ மங்கை என் தென்னங்கீற்று நான் வரும் போது ஆயிரம் பாடல் பாட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன.